இப்போ வந்து நம்ம ஃபெஸ்டிவல் advance களஞ்சியம் ஆப்பில் போய் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு களஞ்சியம் ஆப்புன்னு போடுங்க, டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா களஞ்சியம் ஆப்பு களஞ்சியம் ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா மேலே இருக்கும். இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து பாஸ்வேர்ட் போட்டுக்கணும். இதில் போனீங்கன்னா ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ்னு இருக்கும், பே அட்வான்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா? இதில் போய்ட்டு ஃபெஸ்டிவல் advance கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து அப்ளைன்னு இருக்கும். இந்த ஆப்ஷன் போட்டிங்கன்னா ஃபெஸ்டிவல் நேம்னு இது ஆல்ரெடி நான் அப்ளை பண்ணிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் advance name இருக்கும், தீபாவளின்னு போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, இதிலே வந்துடுது பாருங்கள். நீங்கள் தீபாவளின்னு போட்டிங்கனாவே எல்லாமே வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்ஸ்டால்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதம். ஸோ சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா ரெக்வஸ்ட் வந்து ஹஸ் பின் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வருது பாருங்கள். ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன், உங்களுக்காக திருப்பியும் ஓப்பன் பண்ணி காமிச்சேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் நம்பர் வந்துடும். இந்த ரெக்வஸ்ட் நம்பர் வந்த உடனே நம்மளுக்கு வந்து நம்ம ஃபா ஃபாலோ பண்ணிக்கணும். இதுதான் நம்ம வந்து ரெக்வஸ்ட் நம்பரு, இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி தான் நம்ம வந்து தீபாவளி advance இல்லை அதர் என் எந்த கிறிஸ்மஸ்ஸு, பொங்கல், ஃபெஸ்டிவல் advance இப்படி தான் நம்ம வந்து களஞ்சியம் ஆப்பில் போய் ஓப்பன் பண்ணணும். Thank you.